தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்தித்தார். இந்த சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது புதிய ஆட்சிக்கு வாழ்த்து தெரிவித்த சிறீதரன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் கோரிக்கை கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு கையளித்துள்ளார். குறித்த கோரிக்கை கடிதத்தில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கால மாறுதல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்த எமது மக்களின் ஆணையை ஏற்று இலங்கை தீவின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களின் ஆட்சி அதிகாரங்களின் மீது இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் கொண்டுள்ள எதிர்பார்ப்பைப் போலவே இலங்கை தீவின் சுதேசிய இனத்தவர்களான ஈழத் தமிழர்களும் கொண்டுள்ளனர். அந்த வகையில் தமிழ் மக்கள் தமது அடிப்படை உறுத்துக்கள் மீதான சாதக நகர்வுகள் தங்களது ஆட்சி காலத்திலும் ஈடுபெறும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். கடந்த மூன்று தசாப்தங்களாக நிகழ்ந்தேறிய போரின் விளைவுகள், போர் மமளிக்கப்பட்ட பின்னரும் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் வலிந்து மேற்கொள்ளப்படும் கட்டமைக்கப்பட்ட இன, மத, மொழி மற்றும் கலாசார படுகொலைகள், கைதுகள், காணாமலாக்கல் உள்ளிட்ட துயர சம்பவங்கள் தினந்தீனம் அரங்கேற்றப்பட்டு வருவதை அறிந்திருப்பீர்கள். தங்களது ஆட்சியில் அத்தகைய துயர வரலாறுகள் இடம்பெறாதிருக்கும் என்ற எமது மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையையும் தாங்கள் கரிசனையோடு அணுகுகிறீர்கள் என எதிர்பார்க்கிறேன். இதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி மீள நிகழாமையை உறுதி செய்தல், தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, மதத்தின் பெயரால் நடைபெறும் நிலப்பறிப்புகள் உள்ளிட்ட விடயங்களில் தங்களின் துரிதமானதும் சாதகமானதுமான நகர்வுகளையும் நடவடிக்கைகளையும் கோரி நிற்கின்றேன். போர்க்கால சூழலில் இனத்திற்காக போராடி மடிந்த தமது புதல்வர்களின் நினைவேந்தும் உரிமை கூட மறுக்கப்பட்ட இந்த தேசத்தில் தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். போரியல் இயக்கம் ஒன்றின் வழிவந்த ஒருவராக எமது மக்களின் அக உணர்வுகளையும் அதில் உள்ள நியாயங்களையும் உணர்ந்து செயற்படும் மக்கள் தலைவராக இந்த நாட்டின் நல்லிணக்கத்திற்கு துளியேனும் பாதிப்பை ஏற்படுத்தாத உணர்வு நிலைப்பட்ட நினைவேந்தல்களை மேற்கொள்வதற்கு எமது மக்களுக்கு இருக்கும் அடிப்படை உறுதியை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அதற்கமைய ஈழத்தமிழர்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகளையும் அபிலாசைகளையும் உணர்ந்து செயற்படுமாறு தங்களுடன் கோரிக்கை முன்வைக்கின்றேன். இலங்கை தீவின் துயர வரலாறுகளை மீள நிகழ்த்தாத காலமாக தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்றின் திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோருகின்றேன். அத்தகைய நகர்வுகள் சார்ந்த தங்களின் பயணத்தில் எமது பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களோடு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ஜனாதிபதிக்கு கையளித்த கோரிக்கை கடிதத்தில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.